எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே நம்ம எல்லாருமே ஆண்டோருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறோம் ஆண்டோருடைய அன்பை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறோம் ஆண்டவர் நம்மிடத்தில் பிரியமாக இருந்து நமது காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்று விரும்புகிறோம் நல்லது அதே நேரத்தில் தேவன் கடிந்து கொள்வார் என்பதையும் மறந்துடக்கூடாது பாருங்க ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான் பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசியினுடைய மதிகேட்டை தடுத்தது பீலையாமை குறித்து வேதம் சொல்லுகிற காரியத்தை பாருங்களேன் பீலையாம் என்கிறவன் தேவனுடைய தீர்க்கதரிசியாய் இருக்கிறான் அவனுக்கென்று ஒரு விசேஷித்த கிருபையை கத்தர் கொடுத்திருக்கிறார் அவன் யாரை ஆசிர்வதிக்கிறானோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார் அவன் யாரை சபிக்கிறானோ அவர்கள் சபிக்கப்படுவார்கள் எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க இவ்வளோ பெரிய கிருபை பெற்ற மனுஷன் கத்தருடைய வார்த்தைக்கு கீழ்படியாம கத்தர் போக வேண்டான்னு சொல்லுகிற இடத்துக்கு போகிறதற்கு ஆசைப்படுகிறான் பணத்துக்காக மனுஷனால் வருகிற கனத்துக்காக கத்தருக்கு பிரியமில்லாத இடத்துக்கு போக விரும்புறான் கத்தர் பார்க்கறாரு இவனுக்கு நான் எவ்வளவு பெரிய கிருப இருக்கிறேன் இவன் முட்டாள்தனமா இந்த உலகத்தின் காரியத்துக்கு முன்னாடி ஓடுற கோபம் பற்றி ஏறியது ஒரு சங்கார தூதன் அனுப்புறார் அவன் பட்டயத்தை உருவிட்டு போய் நீக்க வந்த உடனே வெட்டி கொள்ளணும் ஆனா அவன் பிரயாணம் பண்ற அந்த கோவிற்கு கழுதையின் கண்ணுக்கு அந்த தூதன் நிக்கிறது தெரிஞ்ச உடனே அது வலி விலகுது வலி விலகின உடனே இவன் கழுதையை அடிச்சு அடிச்சு பார்க்கறான் இப்ப கத்தர் பாக்குறாரு பீலையா மேல அப்பவும் ஒரு அன்பு வச்சிருக்க நல்ல கவனிங்க அவன் கத்தருடைய வார்த்தைக்கு கீழ்படியாம போனோன்னே வெட்டி கொள்றது கத்தருக்கு சாதாரண காரியம் ரொம்ப எளிது கழுத பக்கத்துல வர்ற வரைக்கும் தூதன் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை தூதனே பக்கத்துல போய் ஒரே வெட்டா வெட்டிடலாம் ஆனா அவ மேல அப்பொழுதும் தேவன் அன்பு வச்சிருக்க அதனாலதான் பட்டயத்தோடு கூட தேவ தூதனை அனுப்பின கத்தர் அந்த கழுதின் வாயை திறந்து பேசுறாரு என்னைக்காவது நான் முறுக்கு இப்படி செஞ்சிருக்கேனா ஐயா இல்லை அப்ப இன்னைக்கு இப்படி செய்யறேன்னா காரணம் என்னன்னு புரிய வேண்டுமா ஐயா பாருங்க அந்த தீர்க்கதர்சி மதிவேட்டை அந்த பேசாத மிருகம் தடுத்தது எனக்கு அன்பான தேவனுடைய கத்தர் உங்களுக்கு தந்திருக்கிற அருமையான கிறிஸ்தவ வாழ்க்கையில நீங்க கத்தருக்கு கீழ்படியாம என்னைக்காவது வழி விலகி போறீங்களா கத்தர் உங்களுக்கு நியமிச்சிருக்கிற பாதையை விட்டு நீங்க வழி விலகுனா அது உங்களுக்கு ஆபத்து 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 தயவு செய்து கத்திர விட்டு வழி விலகாதீங்க கத்திரிக்க கீழ்படியாம இருக்காதீங்க இன்னைக்கு நிறைய பேர் கத்திரிக்க கீழ்படியாம இருந்துட்டு மன்னிச்சிரும் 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 ஜோமன்றாங்க நீ கீழ்படியாம ஒரு பாவத்தை செஞ்சுட்டு மன்னிச்சிரும் மன்னிச்சிரும்னு ஜோமன்றதை விட கீழ்படியாம என்கிற பாவத்தை செய்யாம இருக்கலாமே சந்தோஷமா ஏன் சஞ்சலப்பட்டு நீ ஏன் அவமானப்பட்டுட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்கணும் உங்களுக்கு புத்தி இருக்கா எத்தனை வருஷம் கத்தரை பின்பற்றீங்க இது கத்தருக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு எதுக்கு அந்த பாவத்தை செய்றீங்க நீங்க இப்படி செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களை மதிகேடன் என்று வேதம் சொல்லுங்க உங்களுக்குள்ள மதிகேடு பிரியமானவர்களே தயவு செய்து ஒவ்வொரு நாளும் ஆண்டொட்டி ஆண்டவரை நான் உங்களுக்கு ஒரு விதமாய் பாவம் செய்யாத என்னை காத்துக் கொள்ளும் நானு உமது வார்த்தையை விட்டு வழி விலகாதபடி என்னை காத்துக் கொள்ளும் ஒவ்வொரு நாளும் இங்க ஜபம் பண்ணி பாருங்க நிச்சயமா கத்தர் உங்களை தப்பு வைப்பார் கத்திரை விட்டு விலகாம இருக்கலாம் கத்தருடைய கோபத்துக்கும் ஆளாகாம இருக்கலாம் நம்ம ஜபிப்போமா எங்கள் அன்பின் பரலோக தகப்பண்ண பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உங்க முது கிருபையுள்ள கரத்துல உமது பிள்ளைகளை தருகிறேன் முதுக்கிருபுள்ள உமது பிள்ளைகளை தந்து ஆசீர்வதிக்கிறேன் உமக்கு விரோதமாய் மதிக்கட்டை செய்யாதபடி மது பிள்ளைகளை காத்துக்கொள் உமக்கு விரோதமாய் எலும்பாதபடிக்கும் பிள்ளைகளின் ஆவி அடக்கும் உன் நாமத்தை மகிமைப்படுத்துங்க சுந்தர் என் கரம் உன்னோடு உறுதியா இருக்கிறது என்று கத்த சொல்கிறார் அகிலா நீ வெட்கப்படுவதில்லை என்று கத்த சொல்லுகிறார் ஜானகி அவர் கிருபை உனக்கு போதுமானது என்று வேதம் சொல்லுகிறார் தகப்பனையும் நீ பிள்ளைகளை ஆசிர்வதிங்கப்பா உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்கப்பா ஆமே பனிமலர் தேவ கிருபை உனக்கு போதுமானது சீக்கிரத்தில் உன் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கத்தச் செய்வார் ஆசீர்வதி ஏசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே ஆமை